Hello friends, welcome to Elangovandhivya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை பார்த்தேன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சாணி கரைச்சி போட்டுக்கலான்ட்டுப்பா வாசலில். இப்போ வாசலில் சாணியெல்லாம் கரைச்சி போட்டாச்சு. அடுத்தது கூட்டிகிட்டு கோலம் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாலாம் போடல, சிம்பிளாக தான் கோலம் போட போகிறேன். அடுத்தது வந்து சாமிக்கு பூ கட்டணும். பூ கட்டிட்டு அன்னபூர்ணிக்கு வந்து சாமி கும்பிடணும். இப்போ பார்த்தோன்னா வாசலில் கோலம் போட்டாச்சு. சிம்பிளாக தான்ப்பா போட்டிருக்கேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பெருசாக போடலான்னு தான் நினச்சேன், டைம் இல்லை. அதனால தான் சாமிக்கு பூஜைலாம் பண்ணணுங்கிறதுனால சிம்பிளாகவே போட்டு முடித்தாச்சு. இப்போ வந்து சாமிக்கு பூ கட்டிப்போம். முல்லைப்பூ தான்ப்பா இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை முழம் கட்டியிருப்பேன். அதுதான் கொஞ்சம் வீடியோவாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா நெருக்கலாக கட்டியிருக்கேன். இப்போ பார்த்தோன்னா எல்லா பூவும் கட்டி முடிச்சாச்சுப்பா. கரெக்டாக ஒரு நாலு மூன்றரை முழம் வரும்ப்பா. அந்தளவுக்கு பூ கட்டினா கொஞ்சமாக கனகாமரமும் இருந்துச்சு, அதையும் கட்டியாச்சு. இப்போ வந்து அன்னபூர்ணிக்கு வந்து பூ வச்சுக்கலாம்ப்பா. அன்னபூர்ணிக்கு வந்து பூ வச்சோடனே அன்னபூர்ணியோட முகமே அப்படியே சிரித்த முகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு. அவங்க எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து அழகாக சிரித்த முகமாகவே இருப்பாங்க. இன்றைக்கி இந்த முல்லைப்பூ வச்சோடனே ரொம்ப அழகாக சிரித்த முகமாக இருந்தாங்க. பாருங்களேன் நீங்கள் அப்படியே. நம்மளோட அன்னபூர்ணிக்கு வந்து முல்லைப்பூ வச்சாச்சு. ரொம்ப சின்னோண்டு சிலைங்கிறதுனால அங்கிட்டும் இங்கிட்டும் சாஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நம்ம வந்து அன்னபூர்ணியை வந்து வெறுமனே வைக்கக்கூடாது. படியில் வந்து அரிசி நிரப்பி அதில் தான் அவங்கள அமர வைக்கணும். அது மாதிரி அவங்களோட பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக அரிசி போட்டு தான் வைக்கணும், சும்மா வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தோன்னா நம்மளோட ஹீரோ தான் என்ட்ரி கொடுக்குறாங்க. யாருன்னு பார்த்தோன்னா விநாயகர் தான். அவங்கள்ட்ட வந்து நீங்கள் எது வேண்டிக்கிட்டாலும் உடனே நடத்தி கொடுப்பாங்க. எனக்கு இத்தனை நாளுக்குள்ளே நடத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. நீங்கள் எல்லோரும் இவங்கள்ட்ட வேண்டுதல் வைங்க. ஓகேப்பா, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். Thank you.